ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடுறதுக்காக வந்திருக்கோம். சிவபெருமானே நாங்களும் நல்லா இருக்கணும், எங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சாச்சு. வாங்க, சிவராத்திரி உருவான விதம் என்ன அப்படின்ற ஸ்டோரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பை வைத்து பாற்கடலை வந்து கடைவார்கள். அதிலிருந்து அமிர்தம் வருவதற்கு முன்பு ஆலகாலம் என்ற கொடிய விஷம் வந்து வெளிவந்தது. இதற்கு பயந்த தேவர்கள் அனைவரும் தங்களை காக்க சிவபெருமான் சிவபெருமான்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் வந்து அவர்கள் கோரிக்கைக்கு இணங்கி அந்த ஆலகால விஷத்தை வந்து அருந்துறாரு. ஆனால் அந்த விஷம் வந்து சிவபெருமானையே, அதாவது சிவபெருமானால் கூட தாங்க முடியாத முடியாத அளவுக்கு கொடிய விஷமாக இருந்திருக்குது. அப்போ இதனால் பார்வதி தேவி என்ன பண்ணிட்டாங்க, விஷம் வந்து தொண்டையில் இறங்காமல் இருக்கிறதுக்காக சிவபெருமானோட கழுத்தை வந்து இறுக்கமாக பிடித்து கொள்கிறாங்க. இருந்தாலும் அந்த விஷம் முழுவதும் சிவபெருமான் சிவபெருமான் வந்து தூங்காமல் இருந்தால் மட்டும்தான் உடம்புல வந்து கலங்காமல் இருக்கும் அப்படின்றதுனால தேவர்கள் தேவர்களும் முனிவர்களும் பூதகணங்கள் அனைவரும் ஒன்றி ஒன்றிணைந்து சிவபெருமான் வந்து உறங்காமல் இருப்பதற்காக நடனம், இசை போன்ற நாடகங்களை வந்து இயற்றி அவங்கள வந்து நைட்டு முழுவதும் தூங்காமல் வச்சுருந்துருக்குறாங்க. இந்த மாதிரி தான் எப்படி சிவராத்திரி வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கோயிலில் கேட்ட கதை. அப்புறம் க மூன்று கால பூஜை நாங்கள் போனப்போ வந்து முதல் கால பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு, ஆறு டு ஒன்பது மாலை. அடுத்து ரெண்டாவது கால பூஜை வந்து ஒம்பது டு பன்னெண்டு நைட்டு, நள்ளிரவு நள்ளிரவு டு பன்னெண்டு டு மூணு அதிகாலை வரைக்கும் வந்து மூன்றாவது கால பூஜை. மூணு அதிகாலையிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் நாலாவது கால பூஜை. நாங்கள் வந்து முதல் கால பூஜையில் மட்டும்தாங்க கலந்துக்கிட்டோம். ஏன்னா தம்பி வந்து அவ்வளோ நேரம் முழிச்சிட்ருக்க முடியாது அப்படின்றதுனால. முதல் வந்து நந்தி தேவரை தான் வழிபாடு செய்யணுமா சிவபெருமானை வென்றதுக்கு முன்னாடி. மூன்று கால பூஜையில் நாலு கால பூஜையிலையும் எங்களால் கலந்துக்க முடியல. இருந்தாலும் ஃபஸ்ட்டு கால பூஜையிலேயே போய் கலந்துட்டு சிவபெருமானை மனதார வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டோங்க. உங்களுக்கும் சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா, ஸ்டோரி வந்து பிடிச்சிருந்தா, ஏன்னா வந்து கோயிலில் கேட்ட ஸ்டோரி இது, உங்களுக்கு ஸ்டோரி பிடிச்சிருந்தா கூட லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இந்த நாலு கால பூஜையிலையும் கலந்துக்கிட்டோன்னா சிவபெருமானோட முழு அருள், முழு சக்தி அருள் அது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால் பதினொன்றரை வரையும் கூட, ஒரு பன்னெண்டு மணி வரையும் கூட தாக்கு பிடிக்கல. அழகாக சிவபெருமானை வந்து அப்படியே அலங்கரித்து வச்சுருந்தாங்க. கூட்டம் சரியான கூட்டங்க. நம்ம சாமி கும்பிட்டு வெளியில் ஒரு மூணு விளக்கு போட்டோங்க. விளக்கு போட்டு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். பெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓம் நம சிவாயான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் உறவுகளே.